தோனியால் இனி விளையாட முடியாது, இதுதான் அவருக்கு கடைசி IPL. அதிரடியாக ஓய்வு அறிவிப்பு. 2025 IPL தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் தோனி 9ஆம் வரிசையில் இறங்கியது மிகப்பெரிய விமர்சன பொருளாக மாறியது. இந்த நிலையில் அடுத்து நடந்த ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான போட்டியில் தோனி 7ஆம் வரிசையில் பேட்டிங் இறங்கினார். 11 பந்துகளில் 16 ரன்கள் மட்டும் எடுத்து ஆட்டமிழந்த தோனியால் சிஎஸ்கே அணியை வெற்றிக்கு அழைத்துச் செல்ல முடியவில்லை. இந்த நிலையில் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான போட்டியில் கடைசி 2 ஓவர்களுக்கு 39 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் களத்தில் சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள் தோனி மற்றும் ஜடேஜா இருவரும் இருந்தார்கள். அனுபவம் வாய்ந்த இவர்கள் வழக்கம் போல இந்த இலக்கை எட்டி அணியை வெற்றி பெற வைத்து விடுவார்கள் என்று சிஎஸ்கே ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் இறுதியில் இருவராலும் இந்த இலக்கை எட்ட முடியவில்லை. இதில் தோனி ஆட்டமிழந்தது சிஎஸ்கே ரசிகர்களை மிகப்பெரிய ஏமாற்றமடைய செய்தது. இதுகுறித்து இந்திய அணியின் முன்னாள் வீரர் ஷேவாக் பேசுகையில், எல்லா நாட்களிலும் 2 ஓவர்களுக்கு 40 ரன்கள் வெற்றிகரமாக அடித்துவிட முடியாது என தோனியை மறைமுகமாக பேசிய ஷேவாக், மேலும் முன்கூட்டியே தேவையான ரன்களை எடுப்பதற்கு முனைப்பு காட்ட வேண்டும் என்றும், மேலும் இத்துடன் சிஎஸ்கே அணி 180 ரன்களுக்கு மேல் எடுத்து 5 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான போட்டியில் 18வது ஓவரை சுழற்பந்து வீச்சாளர் தீக்ஷனா வீசினார். இந்த ஓவரை அடிப்பதற்கு தோனி மற்றும் ஜடேஜா இருவரும் எந்த விதமான பெரிய முயற்சிகளையும் செய்யவில்லை என்பதை பார்க்க முடிந்தது. மேலும் கடைசி 2 ஓவர்களில் பார்த்து கொள்ளலாம் என்பதற்காகவே தோனி மற்றும் ஜடேஜா இருவரும் இருந்தார்கள். ஆனால் அவர்களால் கடைசி 2 ஓவர்களில் 39 ரன்களை வெற்றிகரமாக எடுக்க முடியாமல் சிஎஸ்கே அணியை தோல்விக்கு அழைத்துச் சென்றனர். இந்த நிலையில் தோனி குறித்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதில் தோனிக்கு முழங்கால் பிரச்சனை இருப்பதால் அவர் முன்வரிசையில் இறங்கி பேட் செய்ய முடியாது என்றும், போட்டியின் சூழல் குறித்துதான் அவருடைய பேட்டிங் ஒர்க் அவுட் ஆகிறது. தோனி உடல் அவரது முழங்கால்கள் முன்பு போல் இல்லை என்றும், தோனி நன்றாகத்தான் நடக்கிறார் என்றாலும் அவரால் வேகமாக ஓட முடியாத சூழல் உள்ளது. குறிப்பாக தோனியால் 10 ஓவர்கள் முழுமையாக ஓடி பேட் செய்ய முடியாது என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் IPL 2024 முதல் MS Dhoni முழங்கால் காயம் காரணமாக கடைசி ஆர்டரில் இறங்கி பேட் செய்து வருகிறார். கடந்த ஆண்டு அவர் முழங்கால் காப்பு அணிந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இருப்பினும் அவர் முழு சீசனிலும் விளையாடி 14 போட்டிகளில் 53.67 சராசரியுடன் 161 ரன்கள் குவித்தார். முழங்கால் பிரச்சனைகள் காரணமாக MS தோனிக்கு பேட்டிங் வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் அவரது தலைமை மற்றும் விக்கெட் கீப்பிங் சிறப்பாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில் MS Dhoni சர்வதேச Cricket டிலிருந்து 5 ஆண்டுகளுக்கும் மேலாக ஓய்வு பெற்ற நிலையில் சிஎஸ்கே அணியால் 4 கோடி ரூபாய்க்கு தக்க வைக்கப்பட்டு வந்தாலும் இதுவே அவரது தோனியின் கடைசி IPL சீசனாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த சீசன் IPL இறுதிக்கட்டத்தை எட்டும் பொழுது தோனி தன்னுடைய IPL ஓய்வை அதிரடியாக அறிவிக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் தின சேவல்.